மீனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 ஜுலை மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மீனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீனம் ராசி பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி. கிரக நிலைகள்: ராசியில் சந்திரன், ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு, கலத்திரஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சனி என கிரக நிலைகள்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் 9/7/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13/7/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 15/7/2024 அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/7/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள்: எந்த ஒரு காரியத்தையும் முன்னின்று செய்ய ஆசைப்படும் மீனராசி அன்பர்களே, நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தாலும் எந்த முடிவிலும் மாறாதவர்கள். இந்த மாதம் எல்லா வகையிலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு உண்டாகும். எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களின் சேர்க்கையால் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணவரத்து அதிகரிக்கும். வீடு கட்டும் பணியில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தொடர்ந்து அதனை செய்து முடிக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலனைவே கொடுக்கும். கையிருப்பு கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்களால் லாபம் உண்டாகும். மனதில் தைரியம் பிறக்கும். சுக்கிரன் சஞ்சாரம் வாக்கு வன்மையால் ஆதாயத்தை பெற்றுத்தரும். உயர்மட்ட பதவியில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய உதவிகள் கிடைக்க பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாகவே நடந்து முடியும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவும் உங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவதும் பாதுகாப்பாக வைப்பதும் மிகவும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவருடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரர் வகையில் உங்களுக்கு உதவி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபம் நீங்கும். விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மனதில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்களுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களுடன் அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும். கலைத்துறையினருக்கு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீர்கள்.
எடுத்த எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராது விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்யுங்கள். வாகனங்கள் வாங்கும்போது யோகம் இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரிடும். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. உபத்தொழில் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு தாமதமாகவே நடக்கும். அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியிருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். நண்பர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவு இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டி இருக்கும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. அது உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உதவும். தொழில் தொடர்பான அலைச்சல் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் சக ஊழியருடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப விஷயத்தில் அந்நிய நபர்களின் தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது மன அமைதியை கொடுக்கும். வாழ்க்கை துணையுடன் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளிடம் அன்பாக பேசுவது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த நிலையிலும் மனம் தளராது காரியங்கள் செய்வதில் வெற்றியை கொடுக்கும். வாக்குறுதிகளை தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் யாருக்கும் உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. கல்வியில் கூடுதல் கவனமாக இருப்பது மிகவும் நன்மையை கொடுக்கும். இந்த மாதத்திற்கான பரிகாரம்: தினமும் வீட்டில் பஞ்சமுக தீபம் ஏற்றி தரிசித்து வர மன அமைதி கிடைக்கும். காரிய வெற்றி உண்டாகும். சென்ற இடத்தில் வெற்றியை காண்பீர்கள். பண வரவு அதிகரிக்கும். இந்த மாதத்திற்கான அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வியாழன். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.